வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. இன்னைக்கு ஒரு ஜாதகம் வந்துச்சு. பெண் ஜாதகத்துல லக்னாதிபதி 9ல அவர் ஆட்சி பெறுகிறார், நட்பு பெறுகிறார், பகை பெறுகிறார். கண்டிப்பாக லக்னாதிபதி 9 அப்படி இருந்தால் அது அவருக்கு சுப வீடு தானே. அந்த லக்னத்துக்கு அந்த ராசிநாதன் சுபர் தானே வரணும். எனவே அந்த லக்னாதிபதி 9ல பெண்ணுக்கு இருக்கிறப்ப நான் சொல்றேன், எந்த தோஷம் இருந்தாலும் அந்த தோஷத்தை பாதிக்காத தன்மையை இந்த லக்னாதிபதி 9இல் இருப்பதால் ஏற்படுத்தும். ஏன்னா டிசிப்ளின், ஒரு டைப் ஆஃப் டிசிப்ளின் கையில வச்சிருப்பாங்க. தனக்குன்னு ஒரு சில கொள்கைகளை கையில எடுத்துக்குவாங்க. அதே சமயத்துல அந்த கொள்கைப்படி செயல்படணுங்கிறதுக்காக வாழ்க்கை முழுவதுமே ஒரே பாதையில போவோம், சகிச்சுக்குவோம், சகிப்புத்தன்மையை அதிகமா வச்சுக்குவோம் அப்படின்னு அவங்களுக்கு அந்த சகிப்புத்தன்மையும் வரும். கெட்ட திசையே நடக்குது, அந்த கெட்ட திசையினுடைய பலன்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை 9ஆம் பாவம் அந்த லக்னத்துக்கு லக்னாதிபதிக்கு கொடுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவர் வர்றாரு, அவர் கொஞ்சம் கெட்டவராகவே மாறுகிறாரு, அவருடைய கெட்ட திசைப்படி அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துல அந்த பொண்ணும் தன்னை மாற்றும். அதாவது வந்து மேக்சிமம் ஒரு 90% விட்டு கொடுக்கக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஆல்வேஸ் அக்செப்டன்ஸ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் கிடைச்சிடும். அப்படிங்கிறப்ப அந்த பொண்ணுக்கு நம்ம ஒன்றும் வேற தோஷங்களை பாராட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப அந்த பொண்ணுக்கு கெட்ட திசை வந்து அவங்களுக்கு கெட்ட தீய அமைப்புகள் வருதுன்னு வைங்க, அதையும் அவர்கள் முழு மனதுடன் செயல்படுத்தக்கூடிய அடிப்படை கிடையாது. அதெல்லாம் அரை மனதுடன் தான் போகும். ஏன்னா எப்பயுமே நல்லவங்க நல்லவங்க தான். அது பெண்ணுக்கு லக்னாதிபதி 9 அப்படிங்கிறது வந்து பானை பிடித்தவள் பாக்கியசாலிங்கிற அடிப்படையில அது ஒரு மிகப்பெரிய ஒழுக்கஸ்தானம். தான் தன்னுடைய தசாபுத்திகளின் அடிப்படையில் மற்ற கோள்களின் தாக்கத்தின் அடிப்படையில் சிறு சிறு தவறுகள், சிறு சிறு சங்கடங்கள், சிறு சிறு ஏமாற்றங்கள் நிகழ்ந்தாலுமே அவர்கள் முழுமையாக தோஷத்துக்குள் பாதிக்கப்பட போவதில்லை. ஒரு இடத்துல ஒரு கட்டத்துல அவங்க நல்ல நிலைக்கு திரும்பவும் வந்துருவாங்க, அந்த தசாபுத்தி தசைகள் காலங்கள் முடிந்தவுடன். அதனாலதான் நாங்க மேக்சிமம் நான் என்ன சொல்லுவேன்னா, லக்னாதிபதி 9க்கு போயிடுச்சுங்க, அது நல்ல ஜாதகம் தானே. அந்த ஜாதகம் எப்படி போனாலுமே தசா புத்திகள் நல்லா இருக்குன்னா கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு. இது ஒரு பெண்ணுக்கு இந்த 9ஆம் லக்னமும் 9ஆம் பாவமும் அவ்வளவு சப்போர்ட்.
9 குடையவர் லக்னத்தில் இருக்கிறதை காட்டிலும் லக்னாதிபதி 9 அப்படிங்கிறது அவருடைய இருப்பிடம் லக்னத்தை காட்டிலும் 9ஆம் பாவம் அந்த பெண்ணுக்கு வந்து மிக சிறப்பை தருது. ஒழுக்கவியல் வாழ்வு, அதிர்ஷ்டக்கார வாழ்வு, அற்புதமான அறிவை சிந்திச்சு செயல்படக்கூடிய வாழ்வை அந்த 9 அவங்களுக்கு கொடுக்குது. அந்த 9ஆம் பாவாதிபதி கெட்டு இருந்தாலுமே இந்த கோள் 9இல் போய் இருப்பதனால அதுக்கு மேன்மை, அந்த 9ஆம் பாவத்துக்கும் மேன்மை கிடைக்கும். அதுதான் உண்மை. அதனாலதான் பல பெண்கள் வந்து அப்படி இருந்து இப்படி இருந்து திடீர்னு கணவரே இறந்துடுறாங்க. ஆனா அவங்க வந்து இனி எனக்கு திருமணம் தேவையில்லைன்னு வாழ்றாங்க எத்தனையோ பேர். அந்த 9ஆம் அதிபதியும் லக்னாதிபதி ஏதாவது ஒரு வகையில தொடர்பு கொள்வது, 9ஆம் பாவம் லக்னத்துடன் தொடர்பு கொள்வதால் வரக்கூடிய சிக்கல் இதுதான். ஆனா அது நன்மையான சிக்கல். அந்த பெண்ணை நம்ம தைரியமா எடுத்துக்கலாம். கெட்ட நேரம் வரும்போது நம்ம விளக்கம் சொன்னோம்னா ஆமா கெட்டது தானே அப்படின்னு அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. இது பெண்ணுக்கு. ஆணுக்கு என்ன சார்? ஆணுக்கு வந்து பட்டம் பதவி புகழ் தான். 10ஆம் பாவாதிபதி தான். லக்னாதிபதி 10இல் போய் நிற்கிறக்கூடிய எந்த ஒரு மனிதனுமே தன்னுடைய பேரு புகழை தக்க வைப்பதற்காக கௌரவத்துடன் கூடிய வாழ்வை வாழ்வதற்கு தான் ஒழுக்க புருஷனாக செயல்பாடு உள்ள மனிதனாக இந்த உலகத்துக்கு ஒரு பெயரை அல்லது தன் வழியாக ஒரு மெசேஜ், ஒரு தகவலை விட்டு செல்லக்கூடிய மனிதனாக அவர் மாறுகிறார். எனவே ஆணுக்கு 10ஆம் பாவம் கெடாமல் இருந்தாலே போதும். லக்னாதிபதி போய் 10இல் கெடாமல் இருந்தால் போதும். சாரி, லக்னாதிபதி போய் 10இல் இருந்து 10ஆம் பாவம் வேறு எந்த ஒரு கெடுதலுக்கும் இல்லாம இருந்தாலே போதும், அவர் நல்ல புகழடைவார். சரிங்க, 10ஆம் பாவத்துல வேற கோள்கள் அது இதெல்லாம் இருக்கு, இந்த லக்னாதிபதியும் போய் சேர்ந்திருக்கு அப்படின்னா தொழில்கள்ல பல விஷயங்கள்ல பார்ப்பார். அப்படி என்னதான் இருந்தாலும் லக்னாதிபதி 10இல் ஏறிய எந்த ஒரு மனிதனுக்கும் தோஷங்கள் வருவது, கஷ்டங்கள் வருவது, இன்னல்கள் வருவது, துன்பங்கள் வருவது, கடன்கள் வருவது, பிரச்சனைகள் வருவது, வழக்குகள் வருவது அத்தனையும் மீறி அவர் இந்த உலகத்துல தன் மனைவி மக்களுடன் குழந்தைகளுடன் ஒரு நல்ல பெயரை கொண்டு வந்து கொடுத்துவார். எவ்வளவு கஷ்டப்படுறாரு அந்த மனுஷன். ஆனா அதே தொழில தான் பண்றாரு, அங்கேயே தான் இருக்கார். தன்னால முடிஞ்ச நீதி நேர்மையை காப்பாத்துறார். கடன் வாங்கினால் எந்த வகையிலையும் கடனை திருப்பி செலுத்தக்கூடிய தன்மையை உருவாக்குறார். எல்லாமே சரியாக செய்கிறார். கொஞ்சம் தாமதமாகுதே தவிர கௌரவத்தை அவருக்கு விட்டு கொடுக்கல. அப்படிங்கிறப்ப அவரிடம் போய் வாழக்கூடிய பெண்ணு எந்த ஒரு யோகத்தை பெறுவா பாருங்க. அந்த லக்னாதிபதி 10இல் 10 கூடிய லக்னத்தில் இருப்பது அது வேற.
லக்னாதிபதி போய் 10ல் இருக்கக்கூடிய அடிப்படையில அந்த ஜாதகத்தை நீங்க எந்த தோஷமா எடுத்தாலும் சரி, ஆனா அவர் பணி செய்வார், வீட்டுல உட்கார்ந்துருக்க மாட்டார், தன் வேலையை சனியனாகவே இருந்தாலும் சரி அவர் போய் பணி செய்வார், தன்னுடைய ஒர்க்குக்கெல்லாம் பார்ப்பார், அது உண்டான வருமானங்கள் என்னன்னு வீடு வந்து சேர்வார். ஒரு பேரு புகழ் கெட்டக்கூடாதுங்கிறதுக்காகவே வாழக்கூடிய ஒரு அற்புதமான மனிதனாக மாறுகிறார். எனவே பெண்ணுக்கு லக்னாதிபதி பாக்கியத்திலும் ஆணுக்கு லக்னாதிபதி பதவியிலும் பட்டம் பதவியை தரக்கூடிய 10லும் இருக்க தோஷங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நடக்கதானே செய்யும். இது கெட்டாலும் அது நடக்க செய்யும். ஆனா இதெல்லாம் இது நல்லா இருந்தாலே தோஷங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளப்படும். சங்கடங்களை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய யோகத்தையும் தரும். அதெல்லாம் நம்ம அந்த மாதிரி பையங்களை எல்லாம் விட்டுறக்கூடாது. லக்னாதிபதி 10ல் இருக்கக்கூடிய அடிப்படை பெற்ற பையன், அதே மாதிரி லக்னாதிபதி 9ல் இருக்கக்கூடிய பெண்ணை நாமெல்லாம் கிடைச்சிச்சுன்னா சத்தாங்க கல்யாணம் பண்ணி. ஆனா நமக்கு அந்த பொண்ணுதான் வரணும்ன்ற விதி இருந்தா அதானே வரும். நமக்கு இந்த பையன் வரணும்னா அதானே வரும். அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துல போகலாம். எடுத்த உடனேயே எல்லாம் கெடுது வேணாங்கிறதுக்கு லக்னாதிபதி நல்லா இருக்கார், அது போதும். அதை வச்சு நாங்க இந்த கட்டடத்தை கட்டுறோம், மற்றதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, மிக கெட்ட யோகா அமைப்பா கெட்டதா அப்படின்னு பாருங்க சொல்ல. நன்றிங்க, நன்றி.